கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, கிறிஸ்துவின் வார்த்தையில் இருந்த வல்லமைகளை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அசுத்த ஆவிகளை துரத்துகிற வல்லமை அப்படின்ற இதில் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்குது. மார்க் அஞ்சு ஒன்றுலேருந்து இருபது படித்த வசனங்களை படிச்சோன்னா அதில் வந்து ஒரு கதை நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இயேசு வந்து படகுலேருந்து இறங்கி வரும்போது அப்போ ஒரு அசுத்த ஆவி பிடித்த மனிதன் வந்து பிரேத கல்லறையிலேருந்து இறங்கி ஓடி வரான். அவர் எதிராக வரான். அவன் வந்த உடனே ஆண்டவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவன் வந்து அவனுடைய குடியிருப்பு பார்த்தீங்கன்னா கல்லறையில் இருக்குது. அவன் வந்து தன்னை காய கல்லுகளினால தன்னை காயப்படுத்திப்பான். அவனை வந்து சங்கிலியால் கட்ட ஒருவராலும் கூடாது இருந்தது. அவன் மிகுந்த வேதனையோடும் வருத்தத்தோடும் வலியோடும் பாரத்தோடும் தான் அவன் இருக்கிறான். அவன் வந்து அந்த நேரத்தில் வந்து இயேசுவின் பாதத்தில் வந்து விழுறான். அப்போ வந்து இயேசு வந்து இயேசுவின் பாதத்தில் வந்து விழுந்து இயேசு கிட்ட கேட்குறான், உன்னதமான தேவனுடைய குமாரனே. மா மார்க் அஞ்சு அதில் ஏழாவது வசனம் சொல்லுது பாருங்க. இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தும்படிக்கா தேவன் பேரில் உமக்கு ஆணையிட்டு மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். ஏன்னா அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறான்னா, அசுத்தாவியே இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால வந்து இந்த அசுத்தாவி பிடித்த மனுஷன் வந்து தேவனிடத்துல கேட்குறான். கேட்டவுடனே அப்போ அவன் அவனை நோக்கி அவர் கேட்குறாரு, உன் பேர் என்னன்னு கேட்குறாரு. அப்போ அவன் சொல்றான், நான் அநேகராக இருக்கிறபடினால் என் பேர் லேகியோன். அவனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் பேருக்கு மேலே ஆவிகள் வந்து அவனை பிடிச்சிருக்கிறது. அந்த அந்த திசையில வந்து அவன் வந்து என்னை விட்டு இந்த இடத்த விட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். கேட்டோம்னா ஏசப்பா சொல்றா, அப்போ வந்து அங்கே இருக்கிற பன்றி கூட்டத்தை பார்த்து சொல்றான், இந்த பன்றி கூட்டத்தில் வந்து என்னை அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்னோடனே ஏசப்பா என்ன பண்றாரு, அதுக்கு உத்தரவு கொடுக்குறாரு. அந்த பன்றி கூட்டத்திலிருந்து வந்து அவன் கடல்ல இருந்து அந்த பன்றி கூட்டங்களா உளுந்து ஏறக்குறைய இரண்டாயிரம் பன்றிகள் மேலே இறந்து போயிடுது. அப்போ வந்து அந்த அசுத்தாவி பிடிச்ச மனுஷன் வந்து ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. சொ சொன்னோன்னா அந்த அசுத்தாவி வந்து அவனை விட்டு என்ன பண்ணுது, அசுத்தாவியே இந்த மனுஷனை விட்டு விலகி போன், புறப்பட்டு போன்னு சொல்றாரு. சொன்னோன்னா அந்த நிமிஷத்துலேயே அந்த அசுத்தாவி அவனை விட்டு புறப்பட்டு போயிடுது. புறப்பட்டு போயிட்டு அவன் வந்து புத்தி தெளிஞ்சவனா புத்தி தெளிஞ்சவனா நான் புத்தி தெளிஞ்சவனா நல்ல வஸ்திரம் தரித்தவனா இருக்கிறான். ஆண்டவர் போகும்போது ஆண்டவரே நானும் உங்க கூட வரட்டுமான்னு உத்தரவு கேட்குறான். அவன் இப்போ வந்து ஆண்டவர் சொல்றாரு, இல்லை நீ வந்து போய் உன் இனத்தாரிடத்திலும் உன்னுடைய தேசத்திலும் போய் இதை இந்த இதை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்றாரு. இந்த சாட்சியை பற்றி அவனும் சொல்றான் அவனும் சொல்றான். நம்ம கூட பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்க வந்து நம்ம கூட பில்லி சூனியம் மந்திரம் அது மாதிரி கட்டுகளை தான் போய் தேடுறோமே தவிர ஆண்டவரை தேடி போல. ஆண்டவரை தேடி போகும்போது நம்மளுக்கு சுகமாகும் அப்படின்ற வல்லமை கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு வந்து என்னது வல்லமை உண்டு, அசுத்த ஆவியை துரத்துகிற வல்லமை ஆண்டவருக்கு உண்டுன்னு பார்க்குறோம். இன்னொரு சம்பவம் கூட கொடுக்கப்பட்டிருக்குது. மார்க் ஒன்பது பதினேழுலேருந்து இருபத்தேழு வசனங்களை பார்த்தோம்னா அதுல பாத்தீங்கன்னா அதுலயும் வந்து ஒரு ஊமையான ஒரு ஆவி பிடித்த மனுஷன் இருக்கிறான். அவங்க தகப்பன் வந்து என்ன பண்றாரு, போதகர்கிட்ட வந்து கேட்கிறாரு, என்னுடைய மகன் வந்து ஒரு அசுத்த ஆவி பிடிச்சிருக்கிறான். அவன் வந்து அந்த அசுத்த ஆவி பிடிக்கும் போது வந்து நுரை தள்ளி பல்லை கடிச்சு வந்து அலை ரொம்ப சோர்ந்து போய் அவன் கீழே விழுந்துடுறான். அவனை குணமாக்க சொல்லி உங்க சீஷர்கிட்ட கேட்டோம், அவங்க வந்து என்ன பண்ண முடியல, குணமாக்க முடியல. நீங்க வந்து உங்களுக்கு சித்தமானால் உங்களுக்கு சித்தம்னா அவனை குணமாக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவர் கேட்குறாரு, இது உனக்கு எப்ப எவ்வளோ நாளா ஆச்சு இது இவனுக்கு அப்படின்னா, இது சிறு வயது முதற்கொண்டே இது மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து நீ வந்து எதாயினும் செய். அவர் வந்து கேட்குறாரு, இது மாதிரி சிறு வயதிலே அவனுக்கு இது மாதிரி ஆயிடுது, அநேக நேரம் வந்து தண்ணினாலும் தீயினாலும் போய் இவனை வந்து அழிக்குது அப்படின்னு சொல்லி அவர் மிகவும் வருத்தத்தோடு கேட்குறாரு. நீ எதெல்லாம் நீங்க எதனா செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவர் கேட்கிறாரு. இயேசு அதுக்கு வந்து சொல்றாரு பாருங்க, மார்க் ஒன்பது இருபத்தி மூணாவது வசனத்துல, இயேசு அவனை நோக்கி நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்றாரு. அப்போ வந்து அவன் வந்து அவ அப்போ வந்து அவன் உடனே அவன் வந்து பிள்ளையின் தகப்பன் வந்து விசுவாசிக்கிற ஆண்டவரே என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த சத்தமிட்டு அழுகுறாரு. அழுது அவர்கிட்ட கெஞ்சி கேட்கிறாரு. அப்படி கேட்டவுடனே அவர் என்ன பண்றாரு, ஊமையும் செவிடுமான ஆவியை இவனை விட்டு புறப்பட்டு போ, நீ இனிமேல் இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதட்டினார். அப்போ வந்து அவர் வார்த்தைக்கு வந்து எவ்வளவு வல்லமை உள்ளது பாருங்க. ஒரு வார்த்தையினால் அவ அதட்டின உடனே அந்த அசுத்த ஆவி என்ன பண்ணுது, அவரை விட்டு பிரிஞ்சு போயிடுது, அவனை விட்டு விலகி போயிடுது. இன்னொரு சம்பவம் வந்து கூட கொடுத்து பாருங்க, மத்தேயு பதினஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு வந்து பிசாசு பிடித்திருக்கிற ஒரு கானானிய பெண்ணின் மகளின் கதை வந்து இதுல கே-, கொடுக்கப்பட்டிருக்குது. மத்தேயு பதினஞ்சு மத்தேயு பதினஞ்சு இருபத்தி ரெண்டுல இருந்து அந்த சம்பவம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது. அப்பொழுது வந்து ஒரு கானானிய பெண் வந்து, ஆ, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் வந்து ஒரு அசுத்த ஆவி பிடி, பி-, மகள் வந்து பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறார், அவளை சுகமாக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறாரு. அப்போ வந்து அவர் வந்து அது அவருக்கு வந்து ஒரு மொத்த உத்தரவும் அவர் சொல்லலை, உத்தரவு சொல்லாம அமைதியா போறாரு. அப்போ அவங்க சீஷர்கள்லாம் சொல்றாங்க, அவ வந்து தொடர்ந்து நம்மளை தொந்தரவுப்படுத்திட்டே இருக்கிறாளே, அவளுக்கு வந்து ஒரு வார்த்தை, அவளுக்கு வந்து அவரை அனுப்பி விடுங்க, அவளுக்கு எதனா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னோம்னா அதற்கு அவர் சொன்னாரு, காணாமல் போன ஆடாகி இஸ்ரவேல் வீட்டாருக்கு தவிர அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்று சொல்றாரு. அப்படி சொல்லும் போது பாத்தீங்கன்னா இஸ்ரவேலுக்குள்ளே, ஆஹ், ஆண்டவர் வந்து அவர்களுக்காக மாத்திரம்தான் வந்திருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கையும் விசுவாசம் வந்தாங்க. யூதருக்குள்ளே அப்படியாப்பட்ட ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா ஆண்டவர் வந்து இதை வந்து அவர்களுக்கு வெளிப்படையா சொல்லாம அவர்கள் மனம் கஷ்டப்படுத்தாம ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆம், இருபத்தஞ்சாவது வசனம் பாருங்க, அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யணும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதா என்றார். அப்ப வந்து ஏ, அவங்களாம் நினைச்சிட்டாங்க, இது வந்து ஒரு பெருமையா நினைச்சிட்டாங்க சீஷர்கள், ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வந்து பாதுகாக்க தான் வந்திருக்கிறாரு, நம்மளுக்காக தான் வந்திருக்காருன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஆனா ஆண்டவர் வந்து அதை புரிய வைக்கிறதுக்காக அப்படி சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றாரு. அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமானின் மேசையில் விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார். அப்ப வந்து ஆமா ஏசப்பா, ஆனாலும் வந்து எஜமான் கே எஜமான் சாப்பிடும் போது அந்த மேசையில் உள்ள துணிக்கைகளை வந்து நாய்க்கள் தின்னும்ல, அது மாதிரி வந்து எங்களுக்கு சுகம் கொடுக்க வேண்டுமே அப்படின்ற மா-, எண்ணத்துல அவ கேட்கிறா. இயேசு வந்து அவளுக்கு பிரதித்திரமாக, ஸ்திரீகளுக்குள்ளே இப்படி உன் விசுவாசம் பெரியது, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நேரமே அவள் மகள் ஆரோக்கியம் அடைந்தா. அப்ப அந்த சகோதரியுடைய விசுவாசம் எப்படியாப்பட்டதா இருந்தது பாருங்க. ஆண்டவர் வந்து சுகம் கொடுப்பார் என்ற நம்பிக்கையில வந்ததோட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அந்த அசுத்த ஆவியை துரத்தினார், அவருடைய வார்த்தையினாலே துரத்தினார். அது மட்டும் இல்லை, இயற்கையை கட்டுப்படுத்துகிற வல்லமையும் ஆண்டவருக்கு உண்டு என்று சில சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து பார்க்கிட்டீங்கன்னா மார்க்கு நாலு முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தோரு வசனம் வந்து மார்க்கு நாலு முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தோரு வசனம் வரைக்கும் நம்மளுக்கு அதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் அதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா மார்க் நாலு முப்பத்தி ஆறுல இருந்து ஆஹ் அவர் வந்து ஜனக்கூட்டங்களை அனுப்பிவிட்டு படகில் இருந்தபடியே அவர் என்ன பண்றாருன்னா வேறொரு படகுக்கு அவர்களோடு போறாரு. அப்பொழுது வந்து பலத்த சுழல் காற்று வந்து அங்கு உண்டாகிறது. ஆஹ் படகு வந்து நிமிரத்தக்க அலைகளும் அதன் மேல் மோதியது. ஆஹ் அப்போ வந்து ஏசப்பா என்ன பண்றாருன்னா நிறைய ஜனக்கூட்டத்திற்கு வந்து சொல்லிட்டு அவர் வந்து கொஞ்சம் அசதியா இருந்து அவர் என்ன பண்றாருன்னா கப்பல்ல பின் பக்கத்துல பின்புறத்துல வந்து என்ன பண்றாரு, ஒரு தலையணை வைத்து படுத்துட்டு இருக்காரு. இந்த சுழல் காற்றெல்லாம் அடிக்கிறத பார்த்து இந்த சீஷர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா பயந்துடுறாங்க. பயந்து போய் அவர்கிட்ட போய் அவர்கிட்ட போய் அதுல பாரு முப்பத்தெட்டு வசனம், கப்பலின் பின்னணியில் அவர் தலையணை வைத்து நித்திரையாய் இருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதை காற்றையும் கடலையும் இறையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிடுச்சு. அப்போ வந்து ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தையினால காற்றையும் கடலையும் அமைதல் ஆக்கிறாரு. ஆனா இவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை இல்லை, ஆண்டவர் தான் நம்ம கூட இருக்கிறாருன்ற நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க. அவர் வந்து அவர்களை நோக்கி, ஏன் இப்படி க பயப்படுறீங்க? அவங்களாம் வந்து பயத்தோடு இருந்தாங்க, பயத்தோடு இருந்தாங்க, பயப்படாதீங்க என்று சொல்லி அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு வார்த்தையினால கடலையும் காற்றையும் அட அடக்கிறாரு. அப்போ அந்த நேரத்துல வந்து அவங்க வந்து ஒருவர் ஒருவர் அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ காற்றும் கடலும் இவருக்கு பயப்படுகிறேன் என்று ஒருவர் ஒரு ஒருவர் சொல்லி கொண்டார்கள். அப்போ வந்து ஆண்டவருக்கு வந்து இயற்கையை கட்டுப்படுத்துகிற வல்லமை கூட அவர்கிட்ட உண்டு. அவர் தான் உண்டாக்கினார், அவரை கட்டு அதையும் கட்டுப்படுத்துவார் என்ற நம்பிக்கை அந்த அவங்களுக்கு இல்லாம அந்த பயத்தோடு இருந்தாங்க. ஆண்டவர் அந்த பயத்தையும் அந்த இடத்துல நீக்கினார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மத்தேயு பதினாலு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுல கூட ஒரு வசனம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல கூட பாத்தீங்கன்னா இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்டு தம்முடைய சீஷர்களோட படகில் ஏறினார். ஆஹ் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள்லாம் துரிதப்படுத்தினார். ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் என்ன பண்றாருன்னா தனித்து ஒரு இடத்துல போய் ஜெபம் பண்ண போறார். ஜெபம் பண்ண போயிட்டு சாயங்காலம் ஆயிடுச்சு, இ-, இரவு நேரம் ஆயிடுச்சு. இரவு நேரம் ஆயிட்டோன்னே சீஷர்கள்லாம் என்ன பண்றாங்க, அந்த படகுல இருக்கிறாங்க. அந்த படகு வந்து என்ன பண்ணுச்சுன்னா நடு கடல்ல போயிடுச்சு. நடு கடல்ல போயிடுச்சு. இவர் என்ன பண்றாரு, நடு கடல்ல போயிடுச்சுன்ட்டு அந்த கடல் மேல நடந்து வராரு. ஆஹ் அப்ப நடந்து வரும்போது அது நாலாம் ஜாமமா இருந்து இயேசு கடல் மேல நடந்து வரதை பார்த்துட்டு அவங்க சீஷர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா கலக்கம் அடைந்து ஆவேசம் ஆவேசம் என்று சொல்லி மிகவும் பயந்தார்கள். அப்ப இயேசு என்ன பண்றாருன்னா, பயப்படாதீங்க, திடம் கொள்ளுங்க, நான் தான் என்று சொல்றாரு. அப்போ பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீங்க தானா நான் இந்த ஜலத்து மேல நடக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சரி நடந்து வான்றாரு. அவர் நடந்து வரும்போது காற்று பலமா இருந்தனால அவர் என்ன பண்றாரு, அதுல அமிழ்ந்து போயிடணும்னுட்டு பயந்து ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிடார். உடனே இயேசு என்ன பண்றார், அவர் கையை பிடிச்சு அவரை அழைத்து அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்படுகிறாய் என்றார். ஆண்டவர் தான் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையில அவருக்கு அற்ப விசுவாசியா இருந்தாரு. ஆண்டவர் வந்து அந்த நேரத்துல கடல் மேல் நடந்தாரு. ஆண்டவர் வந்து அப்புறம் என்ன பண்ணாங்க, படகுல ஏறின உடனே அப்பொழுது படகில் உள்ளவர்களும் வந்து மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். அப்போ வந்து ஆண்டவருக்கு வந்து இயற்கையை கட்டுப்படுத்துகிற வல்லமை உண்டு. ஆண்டவர் தான் இயற்கையை படைத்தாரு. அந்த கட்டுப்படுத்துகிற வல்லமையும் அவருக்கு உண்டு என்று இந்த பாடத்துல கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா படகுல நிரம்பத்தக்கதான மீன்கள். ஆம், ரெண்டு ப படகு, நம்ம இந்த கதை எல்லாருக்குமே தெரியும். லூக்கா அஞ்சு ஒண்ணுல இருந்து ஒன்பது வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அவர் கடற்கரையில் நின்றுருக்கிறாரு. அப்ப இர-, இரண்டு படகுகள் இருக்குது. மீன்கள் அவைகளை பிடிக்கிறதுக்கு அவங்க போய் ரா முழுவதும் மீன் பிடிக்கிறாங்க. அந்த மீன் பிடிக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா அதுல ஒரு மீனும் அடப்பட அகப்படவில்லை. அவங்க வலையை அலசி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ போ-, அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த க-, கப்பல்ல ஏறி போதகரே அந்த கப்பல்ல ஏறி அவர் அங்க ஒரு போதகர் ஜபம் அதான் பிரசங்கம் பண்றாரு. அந்த பிரசங்கம் முடிஞ்ச உடனே அந்த கடலை வந்து, அஹ், நடுக்கடலுக்கு, அஹ், படகை எடுத்துட்டு போங்கன்னு சொல்றாரு. நடுக்கடலுக்கு எடுத்து போய் வலையை இப்போ போடுங்கன்னு சொல்றாரு. அவங்க சொல்றாங்க, ரா முழுவதும் நாங்க மீன் பிடிச்சோம், ஆனாலும் வந்து ஒண்ணுமே கிடைக்கவில்லை, ஆனாலும் உங்க வார்த்தைக்கு நாங்க கீழ்ப்படிந்து நாங்க போடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வார்த்தை கீழ்ப்படிந்து அவங்க போட்டோம்னா வலையை கிழியத்தக்க மிகுந்த மீன்கள் கிடைத்தது. அ, பக்கத்துல இருக்கவங்கள கூட கூப்பிட்டு பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்பொழுது வந்து பாவியா இருக்கிற என் மேல் ம-, தேவனே கிருபையா இரு என்று கேட்கிறாங்க. அவர் திரளான மீன்களை பிடித்தது நிமித்தம் அவருக்கு அவர்களோடு இருந்து யாவருக்கும் பிரமிப்பு உண்டாயிற்று. அப்ப, அப்போ வந்து இது மாதிரி காரியங்கள்லாம் ஆண்டவர் செய்யும் போது கூட ஆண்டவர் இயற்கையும் கட்டுப்படுத்த வல்லமை அவருக்கு உண்டு என்று எல்லாரும் விசுவாசித்தாங்க. உண்டாக்கினவரும் அவர் தான், படைத்தவரும் அவர் தான், எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவரும் அவர் தான். அவருக்கு இல்லாத வல்லமை ஒன்றுமே இல்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு வார்த்தை, வார்த்தைக்கு வல்லமை உண்டு. இயற்கைக்கே கட்டுப்படுத்துகிற வல்லமையும் அவருக்கு உண்டு.